இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஹாரா. இதில் மோகன், அனுமோல், சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படத்தை JM Pictures SP மோகன் ராஜ் தயாரித்திருக்காரு. ஹாரா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ப்ரொடியூசர் எஸ்பி மோகன்ராஜ் சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு கொடுத்தாரு. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்தே மோகன் சாருடைய படங்களை பார்த்து அதில் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த பீரியடில் பார்த்துட்டு இருந்த ஒரு டேரக்டர் வந்துட்டு இன்றைக்கி அவருடைய படத்தை கட் பண்ணுறதுன்றது வந்துட்டு அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எனக்கு அந்த வாய்ப்பு வந்துட்டு அவ்வளோ ஈஸியாகவும் கிடைக்கல. பவுடர் படத்தில் நானும் டேரக்டரும் உட்காந்து ஒர்க் பண்ண அந்த டைம்லேருந்தே சார் வந்துட்டு மோகன் சாரை ஃபாலோ பண்ணி, விஜய் ஸ்ரீஜி சார் மோகன் சாரை ஃபாலோ பண்ணி இந்த படத்தில் என்னை எடிட்டராக வந்துட்டு போஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அதில் ரொம்ப பெரிய ரோல் வந்துட்டு விஜய் ஸ்ரீஜி சாரும் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சின்ன ரோலாக இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் பண்ணியிருக்காரு. மோகன் சாரை இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மாதிரியான ஒரு புதுவிதமான மோகன் சாரை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். அந்த நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப புதுசாக நீங்கள் எல்லாரையுமே பார்க்கலாம். அந்த படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அந்த படம் ரொம்ப சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும். ரொம்ப போஸ்ட் ப்ரொடக்ஷனில் எண்டிங் ஸ்டேஜில் இருக்குது. முடிச்சதும் கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டர்ஸில் வந்து பார்க்கணும். Thank you.
இந்த மூவி வந்து எனக்கு ஒரு லக்கான மூவி. அதுக்கு காரணமே டைரக்ட் சார் தான். So special thanks to direct sir and எல்லாருக்கும், இந்த மூவி ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. And மோகன் சாருக்காக இருந்தாலும், அனுமோல், அனித்ரேஷி, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Support me. எல்லாருமே நல்லா சப்போர்ட்டாக, ஜோலியாக, ஸ்வீட்டாக இருந்தது. எனக்கு வந்து அவ்வளோ தமிழ் தெரியாது. அது வந்து கரெக்டாக டேரக்டர்ஸ் வந்து சொல்லித்தரேன். அதே மாதிரி தான் மோகன் சாரும் ஸ்வீட்டாக எனக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்தால் கரெக்டாக ஸ்வீட்டாக சொல்லித்தரேன். இந்த மூவி ஒர்க் வந்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks to everyone. Thank you so much.